உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media Pandiyar TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
நான் இப்போ ஈச்சம்பட்டல் புதூர்லேருந்து பேசுகிறோம்.
எந்த மாவட்டம்?
தென்காசி மாவட்டம்.
ம்.
சரிங்களா? இப்போ வந்து ஒரு சின்ன இஷ்யூ ஏன்னா தேவர் சமயத்தில் ஒரு டெத்து நடந்து போச்சு.
ம். ஆ. ஆ.
அவங்களுக்கு சுடுகாடு வந்து அடக்கம் பண்ணுற இடம் வந்து நம்ம பட்டாடத்தில் இருக்குது.
ம்.
சரிங்களா? பட்டாடம் நம்ம கொடுத்து அவங்களுக்கு சுடுகாடு ஒதுக்கி கொடுத்துருக்கு.
ம். ஆ.
சரிங்களா? நம்ம சமுதாயத்து பட்டாடத்தில் இருக்காங்க.
ம்.
ஆனால் இப்போ பாதையும் வந்து நம்ம சமுதாயத்துக்குள்ளே வந்து உள்ளபடி கேட்குறாங்க.
ஆ. ம்.
பாதை கேட்குறாங்க.
ம்.
எல்லாரும் போகிறோம். அந்த பிஎம்டி மீடியாவா எஸ் பார்த்தீங்களா நீங்கள்?
ஆமா, அப்பதான் பார்த்தேன். ஆமா, இப்பதான் கொஞ்சம் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்க்கல. சொல்லுங்க.
சரிங்க. அவங்க இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருந்துக்கிட்டு எகென்ஸ்டாக இது பண்ணிக்கிருக்காங்க.
ஆ.
நம்மளை போலீஸை வச்சு அடக்க சொல்லி இது பண்ணிக்கிருக்காங்க.
ஆ.
அதனால் இப்போ பாதை வந்து அவங்களுக்குள்ள இடம் இருக்குது.
ம்.
சரிங்களா?
ம்.
மெயின் ரோட்லேருந்து அவங்க இடத்துக்குள்ள ஓடி பாதை போட்டிங்கன்னா நேராக அங்கே போகும்.
ஆ.
ஆனால் அவன் கொடுக்க மாட்டேங்கானா.
ஆ.
நமக்கு உள்ள நம்ம மக்கள் உள்ள இடம் வந்து ஒரு குறைய குறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10-11 பேத்துக்கு இருக்குது.
சரிங்க. இப்ப இந்த உங்களோட ஆடியோ வந்து நான் மக்கள்ட்ட கொண்டு போலாமா?
கட்டாயம் கொண்டு போகலாங்க.
கட்டாயம் கொண்டு போய் எந்த மாவட்டம் என்னன்றது தெளிவா சொல்லுங்க.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா ஈச்சம்போட்டல் புதூர்.
ஆ. ஆ. இந்த ஊர்ல தான் இப்ப இந்த பிரச்சனை.
ஆமாங்க.
ம்.
ஆல்ரெடி ஒரு கோயில் பிரச்சனை ஒன்று ஓடிக்கிருக்கு. உங்களுக்கு ஒரு ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்.
ஆமாமாமா.
அது வேறு கோர்ட்டில் வேறு கேஸில் கிடக்கு.
ம்.
இப்போ வந்து இவங்க வந்து இப்போ இதை வச்சுக்கிட்டு நாளைக்கு கலெக்டர்லாம் வராங்களாம்.
ஆ. இப்ப அதாவது அவங்களுக்குன்னு தனி இடம் இருக்கும்போது, வீம்புக்குன்னே இப்ப உங்களோட பட்டா இடத்துக்குள்ள வந்து பணத்த கொண்டு போறோம்ன்னு சொல்றாங்க.
நம்ம பட்டா இடத்துல வந்து நம்ம சுடுகாடு கொடுத்துருக்கோம்.
அப்படித்தானே? ஆ.
சரிங்களா? நம்ம பட்டா இடத்துல தான் கொடுத்துருக்கோம்.
அவங்களுக்கு நீங்க குடுத்துருக்கீங்க.
இப்போ அந்த பட்டா அதான் பட்டா எல்லா பட்டாவும் நம்ம கையில் இருக்குது.
ஆதாரம் வச்சிருக்கீங்களா? Okay, okay, okay. அப்ப இப்ப தேவையில்லாம இப்ப திசை திருப்புறாங்க.
பட்டா திசை திருப்புறாங்க.
அப்ப அந்த சுடுகாட்டுக்கு இடமே நீங்க தான் குடுத்துருக்கீங்க.
ஆக நாங்கள் தான் கொடுத்துருக்கோம். பட்டா இருக்குது.
ஆ.
பட்டா வேணால் நான் இப்போ வேணால் எடுத்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வேணால் இப்போ அனுப்புகிறேன்.
எனக்கு WhatsAppல போட்டு விடுங்க. இதையும் நம்ம மக்கள் பார்வைக்கே கொண்டு போவோம்.
சரிங்களா?
சரிங்களா? இப்ப இத யாரு தூண்டி விடுறா?
அந்த தூண்டி விடுறது வந்து பிஎம்டி மீடியா.
ஆ மீடியாவோ அவர் தானா? இல்ல வேற யாரும் உங்க ஊர்ல இருக்கவங்களா?
நம்ம ஊரில் ஒருத்தவங்க இருக்காங்க.
ஆ.
அது வந்து அது யார், நம்ம கர்நாடக
கருணாஸ் கட்சியிலயா? ஆ.
கட்சியில் ஒரு பையன்.
ஆ.
ஃபுல் அண்ட் ஃபுல் தூண்டி விடுறது பூரா அந்த பையன் தான்.
ஆ.
ஏலோட்ட பையன் தான்.
ஆமாம், இளவட்ட பையன் தான்.
ஆ.
கோயில் பிரச்சனையை எடுத்து விட்டதும் அந்த பையன் தான்.
ஆ. மத்தபடி அங்கே உள்ள சமூகங்கள் உங்களோட இணக்கமா இருக்காங்களா?
அந்த சமூகமெல்லாம் இணக்கமாக தான் இருந்துச்சு. இந்த கோயில் பிரச்சனை இருந்து கொஞ்சம் இணக்கம் கம்மியாகி போச்சு.
அப்படியா? அந்த பிரச்சனைய உருவாக்குனதும் அவர் தானா?
அவங்க தான் உருவாக்குனாங்க. இப்போ கோயில் பூட்டி தான் இருக்குது, அதையும் திறக்கல.
ஆ. ஆ.
ஆமாம், இப்போ ஆனால் பாடியை வச்சுட்டு அவங்க பிரச்சனை பண்ணிக்கிருக்காங்க.
ஆ.
நாளைக்கு கலெக்டர் வந்தால் தான் நாங்கள் பாடி எடுப்போம். எங்களுக்கு
ஆ.
இடம் கொடுக்கணும், எங்களுக்கு இந்த வழியில் இடம் கொடுக்கணும் அப்படின்றாங்க.
ஆ. ஆ.
ஏன்னா மெயின் ரோட்டில் இருந்து போய் அவங்களுக்கு அவங்க சமுதாயத்துக்குள்ள இடம் இருக்குது, சரிங்களா?
ம்.
ஒருத்தர் தனிப்பட்ட இடம் தான், அதில் ஓடி பாதை கொண்டு வரலாம்ல.
ம்.
அதில் கொண்டு போகாமல் எங்களுக்கு இதில் ஓடி கொடுங்க, நம்ம சமுதாயத்து மக்கத்துல கூட ஒரு 11 பேத்துக்கு இடம் கிடக்கு, அந்த இடத்துக்குள்ள ஓடி கொடுங்க.
ம். ம். ஆ.
எல்லாத்துக்கும் ரொம்ப கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும், பிட்டு பிட்டா தான் வச்சிருக்காங்க.
ஆ. ஆ.
அப்போ இத்தனை பேர்த்துக்குள்ள தான் அழிக்கணும், இத்தனை பேர்த்த அழிச்சு அவங்களுக்கு நேரடியாக பாதை கொடுக்கணுமா?
ஆ. ஆ.
ஆனால் அவங்க சமுதாயத்துக்குள்ளதான் அவங்களுக்குள்ளதை மாத்திரம் எடுக்க மாட்டாங்க. ஒரே ஆள் பேரில் தான் இருக்கும், குறையா தான் இருக்கும். ஒரு 100 மீட்டர் போச்சுன்னா சுடுகாடு, மெயின் ரோட்ல இருந்து 100 மீட்டர் போச்சுன்னா சுடுகாடு,
ஆ.
அதில் கொடுக்க மாட்டாங்களாம்.
ஆ.
இங்கேருந்து 200 300 500 மீட்டர் தள்ளி இப்போ 500 மீட்டர்ல பாதை கொடுக்கணுமா?
ம். ஆ.
இப்படி பிரச்சனை பண்ணிக்கிருக்காங்க. இப்போ அந்த மீடியா பூரா இங்கே தான் இருக்கா. அப்படி எஸ்கே ராஜாவா?
அப்படியா? இல்ல, இல்ல. அவர் இருந்துட்டு போட்டும். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அவரு அவர் அவர் வேலைய செஞ்சுட்டு போறாப்புல. அவர் சட்டப்படி என்ன இப்பதான் அவர் ஏதோ காவல்துறைக்கு தகுதி இல்லன்னு ஏதோ ஒண்ணுல பேசியிருந்தாப்புல.
சரி,
அவர் பேசிட்டு போகட்டும்.
ஆமாம்,
அத பத்தி ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
சரி.
நம்மள்ட்ட ரெக்கார்டு கரெக்ட்டா நீங்க வச்சிருக்கீங்கல்ல. உங்க மேல தப்பு எதுவும் இல்லைல்ல?
தப்பு தப்பு இல்லை இல்லை, எல்லாத்துக்கும் ரெக்கார்டு.
எல்லாம் தெளிவா இருக்கீங்களா? அப்புறம் என்ன விடுங்க. நீங்க அத வச்சு பேசுங்க.
ஆமாம்
நீங்க அவங்க சமுதாய ரீதியா, இல்ல போராட்ட ரீதியா எடுத்தாங்கன்னா, அதுக்கேத்த மாரி நம்மளும் வேணா பண்ணிக்கலாம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஏன்னா, தேவையில்லாம யாரோ ஒரு நபர் வந்து பேசக்கூடியதோ, உணர்வுகள தூண்டக்கூடியனால வந்து நம்ம அந்த சமூகத்துக்குள்ள சிக்கல உருவாக்கக் கூடாதுல்ல.
ஆமாம்
நான் அதனால தான் உங்கள்ட்ட கேட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கு முன்னாடி அங்க இணக்கமா இருந்தீங்களா? என்னாச்சு அப்படின்னு நான் கேட்டது அதான்.
இல்லை, அது கோயில் பிரச்சனைக்கு முன்னாடி எனக்குமா தான் இருந்தோம்.
ஆ, நல்லா இருந்தீங்க.
ஆமாம், கோயில் பிரச்சனைக்கு தூண்டி விட்டதே அந்த பையன் தான் தூண்டி விட்டது.
ஆ.
அந்த பையன் தான் தூண்டி விட்டது. கோயில் பிரச்சனை இப்போ இழுத்து விட்டு ஆனா ரெண்டு சமுதாயத்துக்கு உள்ளது, ரெண்டு சமுதாயம் பொது கோயில், அது பொது கோயில் ரெக்கார்டெல்லாம் இருக்குது.
ஆ. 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 ஆ.
இப்போ வந்து கவர்மெண்ட் லேண்டில் இருக்குது, கவர்மெண்ட் லேண்டில் தான் இருக்குது.
ஆ.
யார் பற்றியும் தனிப்பட்ட முறையில் இருக்குது.
ஆ. ஆ.
அந்த காலத்தில் எழுதி கொடுத்த அந்த பட்டயம் இருக்குல்ல, பட்டயம் வந்து இன்னொருத்தர் அந்த கோயில் கட்டும் போது இன்னொருத்தர் பேரில் இருந்துச்சு அந்த இடம்.
ஆ. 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 ம்.
அந்த அவர் வந்து அந்த நேரத்தில் வந்து 20 ரூபா நம்ம பெற்றுக்கொண்டு ஊர் பொதுமக்கள், ஊர் பொது ஜனங்கள் கேட்டுக்கொண்டதின்படி நான் வந்து அந்த பட்டா பதிவை விடுதலை பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி போட்டு அப்பவுமே சொல்லிட்டேன்.
ம். ம். ம்.
அப்படி அப்பவுமே தெளிவாக எழுதி கொடுத்துருக்கா அப்படி.
ம். ம்.
ஆனால் பூரா நான் எங்கள் குலம் தான் எங்கள் குலம் தான் அந்த பிரச்சனை இப்போ இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
ஆ.
அவங்க ஒரு போட்டோ போட்டிருக்காங்க, கவர்மெண்ட்லேருந்து ஒரு போட்டோ போட்டு சீல் பண்ணிட்டாங்க.
ஆ.
ஆமாம், இப்போ கோர்ட்டில் இருக்கு.
இப்ப அந்த பிரச்சனை முடிஞ்சோனே, இப்ப இந்த இட பிரச்சனைய புதுசா இழுக்குறாங்க. இந்த மாரி சுடுகாடு.
அது இன்னும் முடியலை, அது இன்னும் முடியலை, அது
ஆ. ஆ. இல்ல அதை இல்ல அது முடியாம இருக்கிறதுல அடுத்த பிரச்சனை உருவாயிருக்குன்னு சொல்றேன். உங்க ஊர்ல.
ஆமாம் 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 ஆமாம்
ஆ.
ஆ. இப்ப இது சம்பந்தமா நம்ம சமூகத்துல இங்க கட்சி இயக்கங்கள் அந்த மாரி யாரும் இருக்காங்களா?
இயக்கங்கள்லாம் இருந்தாங்க. நான் ஆல்ரெடி நானே அதில் முட்டி பார்த்துட்டு முடியாமல் விட்டுட்டேன்.
ஆ.
அப்புறம் புதிய மரத்துக்கு போயிருந்தேன்.
ஆ.
அவங்க என்ன கட்சி பூரா கட்சியில் இருந்தால் தான் நாங்கள் கட்சிக்கு மாத்திரம் தான் நாங்கள் வருவோம், சமுதாய ரீதியில் நாங்கள் இறங்க மாட்டோம் அப்படின்னு அப்பவுமே சொல்லிட்டாங்க.
ஆ. ஆ. யார் சொன்னது?
இங்கே இருந்த மாவட்ட தலைவர் எல்லாரும்.
ஆ.
நான் மேலே நம்ம டாக்டர் பிஏ வர அடித்து பார்த்தேன்.
ம்.
அவங்க சொன்னாங்க, சமுதாய ரீதியில் இப்போதைக்கு இறங்க மாட்டோம் அந்த மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க.
ஆ. வேற எந்த கட்சியில எதுவும் பயணிக்கிற மாரியோ, இல்ல யாரும் தகவல் வேற எந்த கட்சியிலயும் எதுவும் இருக்கா கட்சி இயக்கங்கள்ல?
அதனால ம் என்னன்னு கேள்றா.
இல்ல வேற எந்த கட்சி இயக்கங்கள் யாராவது அங்க பொறுப்புல இருக்காங்களான்னு கேட்கிறேன். இப்ப அவங்கள விட்டு தள்ளிருங்க. அவங்க வரலன்ட்டாங்க.
ம்
இப்ப இயக்கமாவோ, இல்ல கட்சியா ஒரு அண்ணன் ஜான் பாண்டியன் கட்சியோட யாரும் இருக்காங்களா? எதுவும் இல்லையா?
ஜான் பண்ணுங்க கட்சியில் இருக்காங்க.
ஆ.
ஜான் பண்ணான்ட்டு இந்த கோயில் பிரச்சனைக்கு முதல்லயே போய் நம்ம போய் மனு வேற கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
டேரெக்டாக போயும் பார்த்துருக்கோம்.
ம்.
ஆமாம், அவரும் கோர்ட்டில் இருக்குது, அதை எப்படி இது பண்ணுறது, கோர்ட்டு என்ன முடிவு தருதோ அதை பார்த்துக்குடுவோம் அப்படின்ட்டாங்க.
ம். ம். சரி. இல்ல இப்ப நான் என்ன சொன்னேன், கோயில் பிரச்சனைய விட்டுருங்க.
அதனால அது வந்து
இப்ப இந்த சுடுகாடு பிரச்சனைய நம்ம சமூகத்தை சார்ந்த, ஏன்னா இன்னைக்கு அவங்க ஒரு இயக்கம் கட்சின்னு கொண்டு போயிட்டாங்கல்ல.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி கொண்டு போறப்போ இப்ப நீங்க அந்த மாரி நம்ம கட்சி இயக்கம்ன்ற மாரி யார்ட்டயும் கொண்டு போயிருக்கீங்களா? அப்படின்னு.
இதுவரை கூட்டு வரல, உங்கள்கிட்ட தான் இப்போ இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்.
என்ட்ட தான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
சரி ஓகேண்ணே. சரி நமக்கு தெரிஞ்சதுல உங்க பகுதியில அங்கே நம்ம கட்சி இயக்கங்கள்ல அதிகமா பயணிக்கிறவங்க யாராவது இருக்காங்களா?
எல்லாம் எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாரும் எல்லா நம்ம கட்சி இதுல எல்லாத்துக்கும் சமுதாய ரீதியில் எல்லாமே
சரி. நீங்க ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. பக்கத்துல யார் யாரு அந்த கட்சி இயக்கங்கள்ல இருக்காங்கன்னு நீங்க மொத அவங்கள, ஏன்னா முதல்ல அந்த மாவட்ட பொறுப்பாளர்ட்ட இந்த தகவல குடுங்க. இந்த மாரி ரெக்கார்டு நம்மள்ட்ட கரெக்ட்டா இருக்குங்க.
சரி சரி.
ஆனா இவங்க வேணுக்கு முன்னே வந்து இந்த 2 சமூகத்துக்குள்ள பிரச்சனை உருவாக்குற வேலைய இத பாக்குறாங்க.
ம்
இது அவங்களுக்கு பாதை கிடையாது.
சரி சரி சரிங்க.
பாதை வேணும்னு தேவையில்லாம பண்ணி இத வந்து வேற மாரி திசை திருப்ப பாக்குறாங்க.
சரி சரி
நம்ம சமூகத்துல இருந்து அவன் ஆதரவு கொடுக்குங்க. நீங்க தலைமைக்கு இது பண்ணுங்கன்ற மாரி. ஏன்னா முதல்ல நீங்க அவங்க சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா மீடியால நான் ஃபர்ஸ்ட்டு இது மக்கள் பார்வைக்கு நான் கொண்டு போயிடுறேன்.
சரி சரிங்க.
நீங்க முதல்ல அவங்களுக்கு, ஏன்னா நான் இப்ப வந்து மதுரைக்கு அங்கிட்டு இருக்கேன். ஸோ நான் வர்றதுக்கு லேட்டா.
சரி சரிங்க.
இப்ப அவங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு வருவாங்க. ஏன்னா இப்ப அவங்க கையில எடுத்துட்டாங்கல்ல அவங்க.
சரிங்க. இப்போ இல்லை, உங்களுக்கு காலையில் தான் இப்போ இன்னும் ஆக்ஷன் எடுக்குது.
கையில எடுத்தா
காலைல தான் எடுப்பாங்க. காலைல கலெக்டர் தான்.
இல்ல காலைல ஆக்ஷன் எடுக்கட்டும். நான் என்ன சொல்றேன்னா, இப்ப அந்த இடத்துல உடனே ஸ்பாட்டுக்கு வரணும்னா, இப்ப அங்கன பொறுப்புல இருக்கவங்க யாராவது வந்துருவாங்க.
ம்
இல்லன்னா சப்போஸ் உங்க ஏரியா பக்கத்துல தலைமையில யாராவது இருந்தாங்கன்னா, உடனே இங்க வந்துருவாங்க இல்லையா? இப்ப இந்த ஆடியோ வந்து இப்ப நம்ம ரிலீஸ் பண்ணிருவோம்.
சரி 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 சரி
இத பார்த்தோன்னா கண்டிப்பா அந்த நியூஸ் தேவைப்பட்டோம்னா உங்களுக்கு கான்டாக்ட் வருவாங்க.
சரி சரி
ஆ கேட்டாங்கன்னா உங்க நம்பர கூட நான் குடுத்துடுறேன்.
சரி. என் நம்பர் இன்னொரு நம்பர் இருக்குது, அதை நோட் பண்ணிக்கோங்க. தம்பி நம்பரு.
இல்ல எனக்கு நீங்க அப்படியே WhatsAppல போட்டு விடுங்க. நான் அந்த நம்பர் போட்டு விடுறேன்.
என் நம்பர் வாட்ஸ்அப்பில் பேன் பண்ணிட்டேன் நான் வந்து.
அப்படியா? சரி.
ஏன்னா அந்த குரூப்பில் எல்லாம் போட்டதில் ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் நான் மாற்றி ஃபார்வர்ட் பண்ணிட்டேன்.
ஆ.
அதனால பேன் பண்ணி வச்சுட்டாங்க.
சரி, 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 சரி.
சரிங்களா? குரூப்பில் இன்னொருத்தர் ஃபார்வர்ட் பண்ணது நான் அப்படியே ஃபார்வர்ட் பண்ணேன். இந்த வெள்ளன ஸ்டாலின், அந்த ஸ்டாலின் பையனை இப்போ பேசினாங்களா, ஒரு லேடி பேசினாங்களா சென்னையில்,
ஆமா. ஆமாமா.
ஆமா.
அத ஃபார்வர்ட் பண்ணதுக்கு இப்ப எனக்கு இப்போ 2, 3 மாசமா பேன் பண்ணி வச்சுட்டாங்க.
அப்படியா? அப்படி பார்த்தா நாங்கலாம் நெறைய ஷேர் பண்றோம். எங்களுக்கெல்லாம் அந்த மாரி இருக்காது.
ஷேர் பண்ணி நமக்கு என்னன்னு தெரியல. ஃபுல்லா பேன் ஒரு வாட்டி ரிலீஸ் பண்ணாங்க.
ஆ.
ரிலீஸ் பண்ணி 2 அடுத்த செகண்ட் பேன் பண்ணி வச்சுட்டான்.
அப்படிங்களா? முதல்வர விமர்சிக்க கூடாதுன்ட்டாங்களா?
ஆமா. ஆமா.
சரி, சரி. சரி மேடம், எனக்கு WhatsAppல வந்துட்டு உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் எனக்கு போட்டு விடுங்க. நான் அத போட்டு விடுறேன்.
நான் கான்டாக்ட் நம்பர் இந்த நம்பர்லேருந்து போட்டு விட்றேன்.
ஆமா. நீங்க மெயினா வந்து இப்ப நான் சொன்னத கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஏன்னா மெயினா பக்கத்துல இயக்கமோ, இல்ல கட்சியோ யாரும் மொத அவங்களுக்கு தகவல் குடுங்க.
ம்.
இருந்தாலும் சொல்லியிருக்கலாம். அவங்க கேட்பாங்கல்ல, எங்களுக்கு ஏன் இன்ஃபார்ம் குடுக்கலன்ற மாரி.
இன்ஃபார்ம் பண்ண. ஆமா, ஆமா.
இப்ப நான் தெரிஞ்சவங்கள்ட்ட யார்ட்டயாவது நான் மூவ் பண்றேன்னு வைங்களேன், தம்பி உங்களுக்கு தகவல் குடுத்துருக்காங்க, எங்களுக்கு கொஞ்சம் தகவல் குடுத்துருக்கலான்ற மாரி அவங்க வருத்தப்பட வேணாம்.
சரிங்க.
ஏன்னா முதல்ல அவங்க ஸ்பாட்டுக்கு உடனே வர போறவங்க அவங்க தான்.
சரி, சரி, சரி.
ஸோ முதல்ல அவங்களுக்கு தகவல் குடுங்க.
ம்.
என்னன்னு பார்த்துட்டு நம்ம நம்ம என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ எடுப்போம். நீங்க வந்து உங்களோட பட்டா நிலம் இருக்கும்போது நீங்க யாருக்கும் பணிஞ்சு ஒண்ணும் ஒண்ணும் இது கிடையாது. சரிங்களா?
சரி, சரி, சரி.
ஏன்னா அவங்க வீம்புக்கு பண்றவங்கள்ட்ட வந்து நம்ம இடம் குடுத்துட்டு போ முடியாதுல்ல. ஏன்னா நீங்க இப்ப எதார்த்தமா நீங்க இடம் குடுக்க போய் இப்ப கடைசியில பார்த்தீங்கன்னா, உங்களோட இடத்தையே வந்து புடுங்கக்கூடிய சூழல் வந்து ஏற்படுத்துது.
ஆமா, ஆமா. அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல அதத்தான் சொல்றேன். ஏன்னா இங்க தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல இங்க வந்து பெருந்தன்மையா, சரிங்களா?
ம். ம். ம்.
போய் போய் தான் அந்த சமூகம் இன்னும் நாசமா போயிட்டு இருக்கிறதுக்கு காரணமே அதான்.
அப்படித்தான் போய்க்கிட்டு இருக்கு.
அதான் வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து நம்ம சமூகத்தோட பண்பாடு அப்படி, வரலாறுல அப்படி, கலாச்சாரம் அப்படி.
ம்.
அதனால நம்ம எல்லாத்தையும் இணக்கமா நம்ம போவோம்.
ஆமாமா. ம்.
அதனால அது வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸா இருக்கு. சரி பார்த்துக்கலாம், ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா?
சரி ரைட்டு, சரி ரைட், ஓகே. நான் இந்த
நான் முடிஞ்ச மட்டும் நான் எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட நான் தகவல் குடுத்துர்றேன்.
தகவல் கொடுத்துருங்க. என் நம்பர் என்ன இப்போ இதுலேருந்து வாட்ஸ்அப் நம்பர் போட்டு விட்றேன். ஆல்ரெடி உங்கள்
தென்காசி தென்காசி டிஸ்ட்ரிக்ட்டா?
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா Vasudevan வாசல் ஈச்சம்பொட்டல் புது மச்சன்.
Kadayanallur. Okay, okay. Okay, okay. ஓகேண்ணா. ரொம்ப நன்றிண்ணே.
ஓகே.
ஓகேண்ணே.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.